உண்மை செய்திகள் உடனுக்குடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா. இணைந்திருங்கள் புதிய பொலிவுடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா, தமிழ் மக்களின் உரிமை குரல்.
நாங்கள் கன்னியாகுமரியில் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலிருந்து பதினெட்டு ஆட்டோ டிரைவர்களாக நாங்கள் ஆட்டோ தொழில் செய்து வருகிறோம். நாங்கள் கன்னியாகுமரியில் இந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தொழில் செய்து வருவது எந்த இடையூறும் கிடையாது. அதன் பிறகு நிறைய ஆட்டோ நிறுத்தங்கள் உருவாகின. ஆனால் தற்சமயம் பிற இடங்களிலிருந்து வரும் ஆட்டோ டிரைவர்கள் எங்கள் நிலையத்தை குறிவைத்து எங்களுக்கு இடையூறாகவும் எங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும் வகையிலும் அவர்கள் தொழில் செய்து வருகிறார்கள். மேலும் நாங்கள் பல ஆண்டு காலமாக பயன்படுத்தி வந்த ஆட்டோ சங்க நிலைய பெயர் பலகை மற்றும் கொடிக்கம்பம் இதனை நாங்கள் வந்து பல ஆண்டுகளாக வந்து துருப்பிடித்து இருக்கிறதுனால் நாங்கள் அதை சரி செய்வதற்காக நாங்கள் நேற்றைய தினம் அதை ரிப்பேர் பார்ப்பதற்கு எடுத்தோம். ஆனால் அந்த எதிர்கூட்டம் ஒன்று எங்களுடைய நிலையத்தை ஆக்கிரமிப்பு செய்து வரும் நிலையில் அவர்கள் இரவோடு இரவாக அந்த நிலையத்தில் கொடிக்கம்பத்தை வைத்து பெயர் பலகையும் வைத்து எங்களுக்கு தொந்தரவு சென்று தந்துவிட்டார்கள். காவல்துறைக்கு நாங்கள் புகார் அளித்தோம். காவல்துறையினர் எங்களை இருவரையும் கூப்பிட்டு விசாரணை நடத்தினார்கள். ஆனாலும் அந்த கொடிக்கம்பமும் அந்த பெயர் பலகையும் மாற்றுவதாக இல்லை. மேலும் எங்களால் அந்த இடத்தில் நின்று தொழில் செய்வதற்கு முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இதற்கு தக்க நடவடிக்கை எடுத்து எங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்றி மேலும் அவர்கள் எங்கள் மீது தொந்தரவு செய்யாமல் இருக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.